ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா ஈழத்து ஆலயமான பார்த்தீங்கன்னா சபரிமலை பீடமான ஒரு ஆலயம் காணப்படுது. அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடைபெற்றுச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் நார்மலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலைக்கு பக்தர்கள் வந்து போகிறத நான் வந்து பாராட்டுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐயப்பர்களுக்கு ஒரு பேன்ஸ் இருக்க மாதிரிக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. பக்தர்களாக மாலை அணிந்து புதிய தலைமுறையும் சரி பழைய தலைமுறையும் சரி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு போகிற சபரிமலையை கொஞ்சம் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப பூசை மகரஜோதி தரிசனம் நம்ம காங்கிறதுக்காக மாலையை கழட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி போக முடியாதவங்க வறுமையில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சல்லி பத்தாது அப்படியெல்லாம் பிரச்சனை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இலங்கையில் உள்ள இந்த சபரிமலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாலையை கழட்டுவாங்க. அந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா தேர் உற்சவம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி கதைக்க போகிறோம். நார்மலாக ஒரு கோவிலில் நைமித்திய கிரியைகள் நடக்கும். இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா வந்து எல்லா திருவிழாவும் நடக்குது. அதனால பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாவை பற்றி நம்ம சொல்லலாம், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடுவீங்க அப்படின்னு தான் இந்த கண்டனை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர் தான் வருது. பார்த்தீங்கன்னா இது வந்து கோயிலை சுற்றிய உள்ள நகர் வீதியில் தான் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வடம் பிடிச்சி இழுக்கிறத தான் காண முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாரம்பரிய முறையை பின்பற்றனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வடம் பிடிச்சி தான் பக்தர்கள் தேரை இழுத்தாங்க. இது நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்ததை நம்ம காண முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பல பாகங்கள்லேருந்து நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இறைவனை வழிபடுறதுக்காக பார்த்தீங்கன்னா கோடான கோடி பேர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாங்க. வட மாகாணமும் சரி, கிழக்கு மாகாணம், தென் மாகாணம் அப்படின்னு நிறைய மாகாணத்துலேருந்து இங்கே வந்தாங்க. நிறைய புதிய தலைமுறை பக்தர்களையும் காண முடிஞ்சிச்சு ஐயப்பன்ட்டு பக்தர்களை. காலையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வெள்ளனாவே பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் கூடி இருந்திருப்பாங்க போல். ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையிலேயே வெள்ளனா பார்த்தீங்கன்னா இந்த சுவாமியை அலங்கரிக்கிறதுலேருந்து அபிஷேகம் செய்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா பஜனை பாடுறதுலேருந்து கச்சேரி இந்த மேளதாளங்களை ஓதுறது இது வாசிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நமக்கு அந்த புரோட்டோக்கால் வாயிலாக காண முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து வெள்ளனாவே செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுவும் நான் குறிப்பிட்டு சொல்லணும் போனோம்னா எல்லா ஏற்பாடும் நிறைய அழகாக நடந்து இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தார். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரை அர்ச்சித்த விதம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பனும் சிறப்பையும் சொல்லிடணும்ல. இங்கே உள்ள ஐயப்பன் பார்த்தீங்கன்னா கணக்கான ஒரு மிடில் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா தங்க ஒரு கலரில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பொன்னிறத்தில் மின்றனால பார்த்தீங்கன்னா ஐயப்பன்ட்ட அழகையே சொல்லி வர்ணிக்க முடியலை. நம்ம கேரளாவில் சபரிமலையில் உள்ள ஐயப்பன்ட்ட அழகு பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்பனை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோணும். நீங்கள் இந்த இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா ஐயப்பன்ட்டு அழகை நீங்கள் ரசிக்க முடியும். அதனால தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாரனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அன்னதானம்லாம் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பே தேரை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து முடிஞ்சு ஒரு பன்னெண்டு ஒரு ரெண்டு மணி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா பின்னேரம் பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானம் வழங்குற உற்சவம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அன்னதானம் நிறைய பேத்துக்கு வழங்கி பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் பாலையில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அழகாக அது தனி. ஆனால் அந்த பொட்டோக்கள் என்னால் எடுக்க முடியலை, பொய் சொல்லக்கூடாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஐ- அன்னதானம் வழங்குறது ஒரு சிறப்பான விஷயம், நல்லா செஞ்சாங்க. இன்னொரு ஒரு பூரிப்படைஞ்ச விஷயம்னா நான் சொல்ல நினச்சது அதுதான் மெயின் கண்டனாக இதில் போக போகுது. பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலில் தான் நீங்கள் காணுவீங்க காவடி எடுக்கிறது, வேல் குத்துறது, அந்த விஷயங்களை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வேல் குத்துறதாகவும் சரி, இல்லாட்டி காவடி எடுக்கிறதாகவும் சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரியான விஷயம் அப்படின்னு என்னால் கணிக்க முடியலை. நீங்கள் வந்து உங்கள் இந்து சமய நம்பிக்கைப்படி பார்த்தீங்கன்னா இது செய்கிறது சரியாக பிழையான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் ஒன்றுன்னு நான் போகிறேன். அதனால் அன்பே சிவம்னு போகிறனால பார்த்தீங்கன்னா காவடி எடுக்கிறது அந்த வேலு குத்துறதெல்லாம் தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் கோவிலில் ஒரு எப்படி நம்ம போயிட்டு வழிபட்டுனா அங்கே போயிட்டு நம்ம ஒரு காவடியை பார்த்தா எப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும், அங்கே உள்ள காவடியை பார்த்தா அந்த ஒரு அனுபவத்தை பெறணும்னா நம்ம சபரிமலை இந்த கோயிலுக்கு வந்து வந்தாகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் எந்த அளவுக்கு செய்கிறாங்களோ அதை விட ஒரு நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா பறவை காவடியாக இருக்கட்டும், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வேலு குத்தி அது நடந்து வரதாக இருக்கட்டும், அந்த அளவு முருகன் கோயிலில் செய்கிற அளவுக்கு அழகான ஒரு தொனியில் பார்த்தீங்கன்னா அழகாக ரோட்டால் நடந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க நேர்த்தி கடனை பார்த்தீங்கன்னா மனப்பூர்வமாக பயபக்தியோட ஐயப்பனை வந்து ஒரு முருகனை முருகஸ்தானத்தில் வழிபட்டோ தெரியலை, அந்த அளவுக்கு பயபக்தியில் பார்த்தீங்கன்னா வழிபடுறாங்க. இப்போ நிறைய வயசு போனதுக்கு ஆட்சிமார்களை காணக்கூடியதாக இருந்துச்சு, பெரிய புதிய தலைமுறையை காண முடியதாக இருந்துச்சு. அவங்களாம் அந்த கஷ்டப்பட்டு அந்த பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்காக வ உடலை வருத்தி பார்த்தீங்கன்னா இப்படி கரக்காடியாக எடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா வேலு குத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஐயப்பனை நினைத்து பெருமைப்படுறதா இல்லாட்டி முருகனை நினைச்சு பெருமைப்படுறதா என்னன்னு தெரியலை. கிச்சன்ஸில் கூட ஒரு பாடல் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வாகீசன் பாடிய முருகன் பாடல் எந்தனை காக்கும் வடிவேலு அப்படின்னு ஒரு பாடல் வந்துச்சு. அந்த பாடலில் கூட பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் என்ன ஒரு பொருத்தமும் தெரியல. அந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்ப பக்தர் பார்த்தீங்கன்னா வாகீசன் பாடிய அந்த முருகன் பாடலை பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்காக மாற்றி அமைச்சு பாடினார். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மாதிரிக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு வந்து எப்படியோ ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு தான் இருக்குது. பாடல் வழியாகவும் சரி பார்த்தீங்கன்னா இப்படி நேர்த்திக்கடன் செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பறவை கடை இருக்கிறது, அப்படி வேலை குத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகனும் சரி ஐயப்பனும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னமோ தொடர்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் எந்த அளவில் இதெல்லாம் உண்மை அப்படின்னு இந்த என்ன கதைகள் இருக்கான்னு எனக்கும் தெரியல. அது தெரிஞ்சால் நீ கமெண்டில் சொல்லிட்டு போ, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அவ்வளோ தான். ரொம்ப லென்த்தாக போகிற வீடியோன்னு இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த தேர் திருவிழா தான் சொன்னேன். தேர் திருவிழா ஆனால் தேரும் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் தேர் திருவிழா இன்றைக்கி தான் அங்கே எடுக்கிறது எனக்கே தெரியும். அந்த தேரும் பார்த்தீங்கன்னா கணக்காக ஒரு ரொம்ப உயரமாகவும் இல்லை, ரொம்ப கட்டையாகவும் பார்த்தீங்கன்னா கணக்காக அந்த கோயிலுக்கு சின்ன கோயிலுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு தேர் அழகாக நிர்மாணித்து பார்த்தீங்கன்னா ஒரு தேராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பக்தி பயத்தோட நிறைய பக்தர்கள் இழுத்து அழகாக பார்த்தீங்கன்னா வழிபட்டாங்க. இடவசதி கார் ரொம்ப க குறவாக இருந்தாலும் கணக்காக பார்த்தீங்கன்னா நகர் வீதியில் இழுத்து அழகாக செஞ்சுருந்தாங்க. நிறைய பெண்களை காணக்கூடியதாக இருந்துச்சு வழிபடுறது. நிறைய ஐயப்ப பக்தரை காணக்கூடியதாக இருந்துச்சு. நார்மலாக உள்ள ஒரு பக்தரை காணக்கூடியதாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு வந்து போகலாம். இது ஆனால் இங்கே பாரபட்சம் இல்லை. எல்லா சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாம் அந்த கோயிலுக்கு வரலாம். அந்த கட்டுப்பாடு இல்லை கேரளாவில் அமைக்க. இங்கே எல்லா பக்தர்களும் வந்து அதை வழிபடுறது வந்து ஒரு பாக்கியமாகவும் கருதப்படுது. ஐயப்பனை அப்படி வழிபடுறது கிடைக்காது. சின்ன குழந்தைகள், பெண்கள், அந்த அப்படி வயசு அப்படி வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா கிடைக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கேரளாவில் கிடைக்காத வாய்ப்பு பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஐயப்ப கோயிலில் பார்த்திங்கன்னா கிடச்சி. அதனால இலங்கையில் இந்த ஐயப்ப கோயிலில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னா இப்படி வழிபாடு செய்ய கிடைச்சது தான். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.